Subscribers and dear audience, welcome back to our channel. பார்த்துட்டு இருக்கிறது ஒரு தனி வீடு. அனகாபுத்தூர்ல இந்த வீடு இருக்கு. இந்த வீடை உள்ள போய் நம்ம பார்க்கலாமாங்க. நம்ம சேனலுக்கு நீங்க இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற லைக் பட்டனை தட்டி விட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டு போடுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோ இந்த மாதிரியான டீல்ஸ் எல்லாம் உங்களை நோக்கி வரும். ரைட், ஓகே. இதோ பாருங்க, ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பூஜா ரூம் அண்ட் then உள்ள ஒரு பெட்ரூம், ஹால் அண்ட் கிச்சன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல வச்சிருக்காங்க. பாருங்க, கம்ப்ளீட்டாக கிச்சனில் வந்து வால் டைல்லாம் நீட்டாக ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. லைக் ஒரு பெட்ரூம் அண்ட் ஒரு டாய்லெட் அங்கே அட்டாச்சாக இருக்குது. அதில் வெளியில் வந்து சர்வீஸ் ஏரியா இருக்குது. அங்கே வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வெளியில் அங்கேருந்து ஒரு விண்டோ ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ள வேறு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நீட்டாக ஃப்ளாரல் டிசைன்லாம் பண்ணி. ஸோ உள்ள இங்கே வந்து இன்னொரு பெட்ரூம்க்கு வந்துட்டோம். ஸோ ஏஷியன் டாய்லெட் பேன் கொடுத்து இந்த பெட்ரூமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வெளியில் வரும்போது பால்கனி கிரில் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. பால்கனி மேலே ஷீட்லாம் இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விட்டு நீட்டாக அந்த வீட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. So 2 bedrooms at first floor and 1 bedroom and ground floor. ஆக மொத்தம் 3 பெட்ரூம், 3 டாய்லெட், உள்ள ஒரு ஸ்டெப்ஸ் அண்ட் வெளியில் ஒரு ஸ்டெப்ஸ் அப்படின்னு ரெண்டு ஸ்டெப்ஸோட அப்படின்னு பார்க்குறப்ப 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியாவுக்கு அங்கே 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் சேர்த்து பில்டப் பண்ணியிருக்காங்க.
ப்ராப்பர்ட்டியோட சைஸ்
அவங்களோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 1.3 க்ரோஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட நம்பர் தான் டேரக்டாக நம்ம ஸ்க்ரீனில் கான்டாக்டில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரக்டாக கூப்பிட்டு பேசுங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தானும் சொல்லியிருக்காங்க. நேரா போய் பேசி கொண்டு வந்து ஓப்பன் டெரஸோட கொடுத்துருக்காங்க. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.